டிவி ஷோனாலே டிஆர்பியை மையப்படுத்தி தான் நடந்துட்டு இருக்கு. அப்படித்தான் பிரபல தொலைக்காட்சி ஒன்றுல கோபிநாத் ஒரு டாக் ஷோவை நடத்திட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சியும் மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கு. காரசாரமா போயிட்டு இருக்க அந்த நிகழ்ச்சியில சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில ஒரு இளம் பெண்ணோட படிப்பு செலவை தான் ஏற்கிறதா பொது மேடையில கோபிநாத் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த பெண்ணுக்கு பணம் வந்து சேரலையாம். சமீபத்துல ஒரு பிரபல youtube சேனல்ல அந்த பெண் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த பெண் பேசும்போது, நீங்க உதவி செய்யறேன்னு சொன்னதே போதும், அதுக்கே பெரிய மனசு வேணும். ஆனா அப்படி சொல்லிட்டு இப்படி ஏமாற்றும் விதமா இனி நடந்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. தங்களுடைய தொலைக்காட்சி டிஆர்பிக்காக எதையாவது சொல்லிட்டு அதுக்கப்புறமா அப்படி மாட்டிக்கிறது தொலைக்காட்சிகளுக்கு புதுசு இல்ல. தற்போது அந்த பெண் பேசின வீடியோ youtube சேனல்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு யாருக்கு தெரியும்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.